திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகே உள்ள நல்லமாங்குடி பகுதியில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் உள்ள அம்மனுக்கு மஞ்சள் அபிஷேகம் செய்து வழிபட்டால் தீராத நோயும் விலகும் என்பது ஐதீகம். இந்த கோவில் சித்திரை திருவிழா கடந்த ஒரு வாரமாக சிறப்பாக நடக்கிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக தீமிதி திருவிழா நடைபெற்றது. இருநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் காவடி எடுத்து தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர்.
கைவிடுவாரா? மொத்த காவடி, மலை காவடி, வேப்பிலை காவடி, ஆனந்த ஆனந்த காவடி. வலம் வருகின்ற தெய்வமானது அந்த வரிசையாக இங்கு அந்த தீக்குழியில் சக்தி, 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 ஓ முத்துமாரியே போற்றி, ஓ முத்துமாரியே போற்றி, ஓம் சக்தி. அந்த சக்தி கரகமானது தீக்குழியிலே இறங்கி இறங்கி ஆனந்தமாக ஆடி அசைந்து வருகின்ற காட்சியை கண்டு மகிழ்ந்து அடுத்து தீமிதிக்கும் பக்தர்களும் மாலை அணிந்து ஒருவர் பின் ஒருவராக இங்கே அந்த தீக்குழியிலே இறங்கி நான் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்பர்களே, எத்தனை எத்தனை பக்தர்கள், எத்தனை எத்தனை பக்தர்கள் கங்கணம் கட்டிக்கொண்டு மாலை அணிந்து விரதம் காத்து இந்த தீ நன்மைகளும் உண்டாகும். நம்மளுடைய துன்பங்கள் எல்லாம் விலகி பேரானந்த வாழ்வு கண்டிப்பாக கிடைக்கும் என்பது அந்த சக்தி கரகம் ஆடி பாடி மகிழ்கின்ற காட்சி, ஆனந்த தாண்டவம் ஆடுகின்ற அந்த காட்சி, அந்த சிவனும் சக்தியும்.